ஒரு வழியாக அங்கே போய் இங்கே போய் கடைசியில் வந்து தொப்பை குளத்தில் வந்து தொப்புன்னு விழுந்திருக்கோம்.
அண்ணே, இது தெப்ப குளம்ண்ணே.
அதான் ரைட் தாப்பா. தொப்பை விழுந்தவங்களாம் தொப்பை விழுந்தா தொப்பை தொப்புன்னு கீழே விழுகிறதுல அதிர் வந்தவங்களாம் மதுரைக்கு என்ன பொழுதுபோக்கு? சென்னையில் மெரினா பீச்சு போகிறீங்க, மால் போகிறீங்க, அங்கே போகிறீங்க. மதுரைக்கு ஒரு காலத்தில் இதுதான் தெப்ப குளம். மிக பிரம்மாண்டமாக அழகாக நேர்த்தியாக இருந்தது.
மதுரை பீச்.
ஆமாம், கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமாக தண்ணி இல்லாமல் இருந்துச்சு. தண்ணியே காட்டாமல் இருந்து இப்போ தான் தண்ணி காட்டியிருக்கோம். சரி, இதுக்கு இவ்வளோ ரியாக்ஷன் தேவையில்லை. நான் 4 பேர்.
இதோட ஸ்பெஷல் என்னன்னு சொல்லுங்கண்ணே.
இது நாய்க்கர் மஹால் கட்டுவதற்காக மண் தோன்றப்ப இதை தோண்டிக்கிட்டே இருக்கும்போது 18 அடி உயரம். இருறா, 18க்கு அவ்வளவாய் தேவையில்லை, 18 தானே. 18 அடி உயரத்தில் உள்ள முக்குருணி பிள்ளையார் அப்படின்னு அழகான சிலை ஒன்று கிடச்சிச்சு. அந்த சிலையைத்தான் நம்ம மீனாட்சி அம்மன் கோயில் நம்ம தாமரை குளம் பக்கத்தில் வச்சிருக்கோம். பெரிய ஒரு விநாயகர். அப்படி ஒரு மகத்துவம் வாய்ந்த தெப்ப குளம், ரொம்ப அழகாக இருக்கும். இப்பயும் ஓரளவு பராமரித்து கொண்டு வந்திருக்காங்க. இப்போ தான் போட்டிங் போகுது. போட்டிங்கில் ரேட்டிங் அதிகம்ட்டு நம்ம சில நேரம் போக முடியல. அந்த போட்டிங் போகும்போதே ஒரு தடவை கடல் வந்து கேட்டாங்க, 3 பேர் போட்டிங் பண்ணும்போது, உங்களுக்கு என்னென்ன வேணும்? நான் வந்து அமெரிக்காவில் பெரிய கோடீஸ்வரன் செட்டில் ஆகணும் அப்படின்னா சடான் மறைஞ்சிட்டான். அந்த போட்டில் போனேன், முதல் போட்டில் போனேன்.
போர்டில் போகணும்.
ரெண்டாவது போட்டில் நீ என்ன செய்யணும்? நான் ஜப்பானில் போய் பெரிய ஒரு பிஸ்னஸ் மேன், சடான் அவனும் போயிட்டான். இருங்க, அவ்வளோ ரியாக்ஷன் தேவையில்லை. மூணாவது ஆள் உனக்கு என்ன வேணும்னா இந்த போன 2 பேரும் திருப்பி வரணும் அப்படின்னா சடான் வந்துட்டேன்.
நம்ம ஊர் ஆளு.
அலமூர் மதுரைக்காரர். அப்ப நம்ம போட்டும் போனவன் போகக்கூடாது. இப்படி ஒரு கொள்கையெல்லாம் இருக்கிறது உண்டு. அது மாதிரி இந்த தெப்ப குளத்துல நிறைய அழகு. இன்னொன்று, அந்த காலத்தில் வெள்ளைக்காரனுக்கு கப்பம் கட்டுறதுக்கு பக்கத்தில் சிவகங்கை, அங்கே தான் மருதுபாண்டி வந்து அந்த ஈட்டி எறிகிற போட்டி நடக்கும். அதில் சம்பாரிச்சான் கப்பம் கட்டிக்கிட்டு இருந்தார். அது என்ன வருதுன்னா பெல்ட் போட்டிருப்பார், அந்த இடத்துல இருந்து தான் எரியிறது. பெல்ட் போட்டு அது ஓடி போய் அப்படி எக்கி எறிகிறப்ப அந்த பெல்ட் மட்டும் அந்து 100 மீட்டருக்கு போய் விழுமா.
அப்பா,
அப்படின்னா எப்படி இருந்திருக்காங்க பாருங்க. அப்படி சாகசங்கள் நடந்திருக்கு.
இப்பயும் நம்ம ஆளு பெல்ட் போறான் தொப்பை குறைக்க.
ஆமா, அப்படின்னு தொப்பை கீழே ஒழுகிட்டு வருது. ஏத்தி ஏத்தி விட ஒழுகுது.
ஆமா.
என்ன செய்ய முடியும்? டாக்டர் சொன்னா கேட்கிறாரா? பருவத்தில் ஓடுறானே ஆர்வத்துலன்ற. அதெல்லாம் வாக்கிங் போனா நடந்தே வான்றான். அது யாரு? இவன் தான். அதில் ரொம்ப சுவாரஸ்யமான விஷயங்கள் மதுரைக்குள் நிறையா இருக்கு. அதே ஒரே நாளில் நாங்கள் சுற்றி காட்ட முடியாது. இன்னும் வந்து அறுபடை வீடுல முதல் படை விட திருப்பரங்குன்றம் போனோம். அதுக்கடுத்து வந்து நம்ம பழமுதிர் சோலை போக வேண்டியது, பெட்ரோல் டீசல் இல்லாதனால வண்டியை ஓரம் கட்டி நிறுத்திட்டோம்.
அப்புறம் நாயக்கர் மஹால் இருக்கு.
ஆமாம், நாயக்கர் மஹால் வந்து பெரிய பெரிய திரைப்படங்கள், முக்கியமான பாடல்கள் அங்கே தான் ரெக்கார்டிங் செய்யப்பட்டது. ஒளிப்பதிவு செய்யறதுக்கு அவ்வளோ அம்சமாக இருக்கும். நாயக்கர் மஹாலே வந்து அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும். இங்கேருந்து அதுக்கு வந்து கீழே வந்து என்ன இருக்கு? சுரங்கப்பாதை இருக்கு அப்படின்னு ஒரு வதந்தி. உண்மையா என்னன்னு தெரியாது. மீனாட்சி அம்மன் கோயிலிருந்து இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்பெல்லாம் நிறைய நாங்கள் பேசிக்கிட்டே இருக்க முடியும் சார். பக்கத்தில் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு ஆரம்பிச்சிடும், பிரமாதமாக இருக்கும். இப்படி நிறையா நுணுக்கங்களும் பழமையும் பண்பாடும் உணவுக்கு மட்டும் இல்லை.
சாப்பாடு, பரோட்டா,
ஒரு தடவை ரிசர்ச் நடந்தது, சிறந்த கலாச்சாரம் பழமையான நகரம் எதுன்னும் போது மதுரை. எங்கள் ஊர்னாலும் அங்கே பெருமைக்காக சொல்ல நிறைய சிறப்புகள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அப்படி பாரம்பரிய ஊரை இன்னைக்கு சுற்றி காத்ததில்லை எங்களுக்கெல்லாம் பெரிய ஒரு பெருமை.
ம். இன்னும் காந்தி மியூசியம்லாம் இருக்கு.
அதான் சொன்னேன்ல, காந்தி மீசி இருக்காரு, நீ சட்டையை கழுத்தினாரு வேட்டியை கழுத்தினாருன்னா போயிட்டே இருக்கும்.
ஆமா.
இன்னொன்று, இதுதான் தெற்கு மாசி வீதி.
ஆ.
இந்த பக்கம் தெற்கு மாசி வீதி அப்பெல்லாம் விவசாய நிலம். மகாத்மா காந்தி அப்படி கோட் சுட்டோட வராரு. பார்த்துட்டு இவங்க உடையை பார்த்துட்டு ஆச்சரியம். விவசாயிகள் வந்து இது வரைக்கும் வேட்டி இப்படி கோமணம் மாதிரி கட்டி இருக்கவும், என்ன இந்த உடை, இதாங்க நம்ம விவசாய உடை.
ஆ.
இப்படி உடை இருக்கும்போது எனக்கு கோட் சூட்டுன்னு முத முத காந்தி கோட் சூட்டை கழுத்திட்டு கையில் இந்த வாட்சியை கழுத்து இடுப்புல மாட்டின இடம் அது.
ஆ. மதுரை.
அதே போல காந்தி சுட்டப்ப அந்த சுட்ட கரை துண்டோடு இருக்கும் இல்லையா, அந்த துண்டு உள்ளதான் காந்தி மியூசியம்.
ரத்தக்கரை.
மொத்தம் இந்தியாவிலே 2 இடங்களா இருக்கு, அது நம்ம மதுரை காந்தி மியூசியம். இப்படி நிறையா உங்களை சுற்றி காமிச்சிட்டோம். இன்னும் நேரம் கிடைத்தால் இன்னும் நிறையா விஷயங்கள் உங்களுக்காக சுற்றி காமிப்போம். கடப்பாரையும் காமிப்போம், மண்வெட்டியும் காமிப்போம். யாரும் கத்தியை காமிச்சிடாங்க போறீங்களா என்னடா அப்படின்னு.
அண்ணா, அதே போல இன்னொரு விஷயம், நீங்க மதுரையில இவ்வளவு ஸ்பெஷலான விஷயம், ஃபேமஸான விஷயம் சொன்னீங்க.
ஆ ம் ஆ
நீங்க இல்லாதப்ப மதுரை முத்துனா யாருன்னு நாங்களும் போய் விசாரிச்சோம்.
ஆ
குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குது.
ஆ
அதனால நாங்களும் கொஞ்ச நேரம் உங்களை ஃபன் பண்ணோம்.
ஃபன் பண்ணேன்.
ஆமா, மதுரைக்கு ஃபேமஸ் நீங்களும் தான்.
ம் ரொம்ப சந்தோஷம்.
ஆமா.
இதை சொல்றதுக்கு தான் உங்களை காலையிலேருந்து கூட்டிட்டு தெரிஞ்சேன். இப்போ தான் சொல்லியிருக்கீங்க.
ஆமா.
இனி நம்ம முடிச்சிடும். பொங்கலை வந்து நல்லா சிறப்பாக கொண்டாடுங்க. போன பொங்கலுக்கு ஒரு அம்மா இவ்வளோ பெரிய கரும்பு எடுத்துட்டு போய் வீட்டுக்காரர் அடிச்சிருக்கு.
ஏன்?
ஏன்னா அடிக்கரும்பு டேஸ்ட்டாக இருக்குமா, அவங்க அடியில் உள்ள கரும்பு சொல்லியிருக்கேன், அந்த சங்கு சங்குன்னு அடிச்சிருக்கு.
ஆ.
ஆமாம், அப்படியெல்லாம் நிறைய நடக்கும். பொங்கலுக்கு என்பது பார்த்துக்குங்க. பொங்கல் பொங்கி அப்படி மண் தரையில் விழணும். எதுக்கு? வர்ற ஒன்றரை சிவராசி எறும்பு, மூன்றரை சிவராசி ஊர்வனை, இதெல்லாம் பசியாறிட்டு போன்றதான் நம்ம கலாச்சாரம் பண்பாடு. அதனால் பொங்கல் பொம்பி குலவு சத்தம் போட்டு முறையாக பொங்கலை கொண்டாடுங்க. எல்லாருக்கும் மீண்டும் ஒரு முறை Kalaignar தொலைக்காட்சி நேயர்களுக்கு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வணக்கம், வணக்கம், வணக்கம்.